இன்னைக்கு என்ன இவ்வளோ போர் அடிக்குது? என் பிள்ளைக்காவது ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறான்னு கேட்க.
அம்மா. ம் சொல்லுமா.
என்ன மகளே பண்ணுற?
இப்போ தாம்மா எல்லா ஒர்க்கும் முடிஞ்சுது. டீ குடிக்கணும் போல் தோணுச்சு, அதான் டீ வச்சிட்ருக்கிறேன். நீ என்ன பண்ணுறம்மா?
நான் என்ன பண்ணுறேன், போர் அடிக்குது, அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதனால தான் உன்னை கூப்பிட்டேன்.
போர் அடிச்சதுன்னா வெளியே எங்கேயாவது போயிட்டு வர வேண்டியதுதானம்மா. வீட்டிலே இருந்தால் அப்படி தான் இருக்கும்.
எனக்கும் அப்படி தான் தோணுது, எங்கேயாவது போயிட்டு வந்தால் நல்லா தான் இருக்கும்.
சரிம்மா, அண்ணிக்கிட்ட சொல்லிவிட்டு இங்கே வந்துரு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மாலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
ம் சரி மகளே, நான் போய் உங்கள் அண்ணிக்கிட்ட கேட்டு பார்க்குறேன்.
சரிம்மா, நான் வச்சிடுறேன், நான் போய் கிளம்புறேன், நீ சீக்கிரம் வா, சரியா?
அம்மாடி மருமகளே.
ஏனுங்க அத்தை, ஏதாவது வேணுங்களா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மருமகளே, ரொம்ப போர் அடிக்குது, அதான் எங்கேயாவது போயிட்டு வரலாம்னு.
உங்களுக்கு போர் அடிக்குது அவ்வளோதானுங்க அத்தை, இருங்க வாரேன்.
ஐ, நம்ம மருமக பணம் எடுக்க போயிருக்கா போல, நம்ம போய் ரெடி ஆகலாம். என்ன மருமகளே, நீயும் ரெடியாகி வந்திருக்க, நீ என் கூட வர்றியா?
இல்லைங்க அத்தை, பாத்திரமெல்லாம் கழுவணும், வீடு வேறு துடைக்கணும், துணி வேறு ஊற வச்சிருக்கிறேன், அதை வேறு துவைக்கணும். உங்களுக்கு தான் போர் அடிக்குதுன்னு சொன்னீங்கள்ல, அதெல்லாம் செஞ்சு வச்சுருங்க, சரியா? நான் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணணும், போயிட்டு வந்துடுறேன். நீங்கள் இதெல்லாம் முடிச்சு வச்சுருங்க, போர் அடிக்காது, சரிங்களா?
நான் வாயை வச்சுட்டு கம்முன்னு உட்காந்துட்டே இருந்திருக்கலாமோ?